ஐயா ஐயா பிச்சை போடுங்க ஐயா, காலையில சாப்பிடல ஐயா, பிச்சை போடுங்க ஐயா ஐயா ஐயா.
அண்ணா, இந்த அண்ணனை காணோம். அண்ணா அண்ணா அண்ணா, இங்கே ஒரு அண்ணன் இருந்தார் பார்த்தீங்களாண்ணா?
நானே சவாரி ஓட்ட கடுப்புல இருக்கேன். அண்ணனை காணாம் நொண்ணனை காணான்னு சொல்லிட்டு போப்பான்ட்டு வெறுப்பாத்தா.
போப்பா. தம்பி நான் எங்க இருக்கேன்பா?
அண்ணா, நீங்கள் என்ன அங்கே போனீங்க?
தம்பி இங்கே நிறைய பேர் காலைல ஜாக்கிங் போவாங்கப்பா, அதான்ப்பா பிச்சை எடுக்கலான்னு வந்தேன்.
அண்ணா புரியலண்ணா.
இப்படி வா இப்படி வா.
ஆ, இந்த வரேண்ணா. அண்ணா, காலையில் எங்கண்ணா பண்ணுறீங்க?
தம்பி இங்கே நிறைய பேர் காலைல ஜாக்கிங் போவாங்கப்பா, அதான்ப்பா பிச்சை எடுக்கலான்னு வந்தேன்.
அப்பா அண்ணா, நான் கூட நம்ம ஏதோ பயந்துட்டேண்ணா.
நீ பயப்படுற அளவுக்குலாம் எதுவும் ஆகாதுப்பா. ஃபர்ஸ்ட்லாம் நான் ஒரு ஆளாக அந்த ஒரு வேளை சாப்பிடலாம் கூட அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன் பா. இப்போ நீ வேற இருக்க, உனக்கு பசிக்குள்ள அதான் காலையிலே வந்து பிச்சை எடுத்துனுக்கிறேன்.
அண்ணா பாவனா, நீங்கள் எனக்காக ரொம்ப கஷ்டப்படுறீங்கண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ போய் உட்காரு, நான் பிச்சை எடுக்கிறேன்.
ஆ சரிண்ணா.
நானா பசிக்குதுண்ணா, சாப்பாடு கூட காசு இல்லைண்ணா.
அட போப்பா.
ஐயா ஐயா பிச்சை போடுங்க ஐயா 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 பிச்சை போடுங்க ஐயா.
ஹலோ, சொல்லுங்கண்ணா.
காசு
ஐயா ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா ஐயா.
அண்ணா, இந்தாங்கண்ணா காசு.
பா தம்பி யாருதுப்பா இந்த காசு?
அண்ணா, அதை ஒருத்தர் ஃபோன் பேசினிருக்கார்ல, அவரு தானே காசு கீழே இருந்துச்சு.
பா அப்பெல்லாம் எடுக்கக்கூடாது, அவர்கிட்டே கொடுத்துருப்பா.
அண்ணா, நீங்கள் தானே சாப்பிட்றதுக்கு காசு இல்லைன்னு சொன்னீங்க.
தம்பி திருடி சாப்பிட்டா நம்ம உடம்புலயே ஒட்டாதுப்பா, அவர்கிட்டே கொடுத்துருப்பா அந்த காசை.
அண்ணா, நம்மளே இந்த காசை வச்சுக்கலாண்ணா.
பா நீ அவர்கிட்டே தன்மையாக கொடுத்துருப்பா, கடவுள் நமக்கு தன்னாலே தருவார்.
சரி, நான் தந்துடுறேன். அண்ணா,
சொல்லுப்பா.
அண்ணா உங்கள் காசு ஃபோன் எடுக்கும்போது கீழே வந்துச்சு, இந்தாங்கண்ணா.
ஓ அப்படியா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. சற்று நேரம் கழித்து. பா தம்பி, இந்தாப்பா, அதில் சாப்பாடு இருக்குது, சாப்பிடுப்பா.
அண்ணா தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
பரவாயில்லப்பா பரவாயில்லப்பா, சாப்பிடுப்பா. பா தம்பி, இந்தாப்பா சாப்பாடு.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா.
உங்களை உண்மையாலுமே பாராட்டணும்ப்பா. நீங்களே பாவம் பிச்சை எடுக்கிறீங்க, அந்த காசை நினச்சிருந்தா நீங்களே எடுத்து வச்சிருந்துருக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, அதெல்லாம் யோசிக்காம என்கிட்ட எடுத்துன்னு வந்து குடுத்தீங்க. அதான்ப்பா என்னால் முடிஞ்சது, உங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்.
பாத்தியாடா நான் சொன்னேன்ல. பா நீ அவர்கிட்ட தன்மையாக கொடுத்துருப்பா, கடவுள் நமக்கு தன்னாலே தருவார்.
ஆமாண்ணா.